அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மிக மிக அற்புதமான தினம். நான் இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு நாள் இன்றைய தினம்தான். அதாவது பங்குனி உத்திரம் இன்னைக்கு. இன்று இரவு நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தாந்திரிகமான வழிபாடு. அதுவும் நம்ம யாரை வழிபட்டு இதை செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகையே ஆளக்கூடிய அம்பிகையை வழிபட்டு தான் நம்ம இந்த தாந்திரிக வழிபாட்டை செய்ய போகிறோம். பௌர்ணமி திதி இன்னைக்கும் இருக்குது, நாளைக்கும் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட இன்று இரவு முழுவதும் தான் பௌர்ணமி, அதாவது நிலவு பூரண பிரகாசத்துடன் வானத்தில் இருக்கும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு இரவு அப்படிங்கிறது பௌர்ணமி அடுத்து வரக்கூடிய பிரதமை திதி ஆயிடும். அதனால் இன்று இரவை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. பொதுவாகவே சந்திரனோட சகோதரி தான் நம்ம அம்பிகை, சந்திர சகோதரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவங்கள இந்த பௌர்ணமி தினத்தில் வழிபாடு செய்வது, அதாவது சக்தி ரூபத்தில் இருக்கக்கூடிய எந்த அம்பிகையினாலும் நம்ம பௌர்ணமி அன்று வழிபாடு செய்யலாம். சில பேர் சக்தி கலச வழிபாடு, ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கலசத்தை ஏற்றி அதில் வந்து அவங்களுக்கு பிடித்த அம்பிகையை ஆவாகனம் செய்து அவங்களுக்குரிய மந்திரங்களை 108 முறை சொல்லி பூஜை செய்வாங்க. அப்படி நம்ம ரெகுலராக ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் செஞ்சுட்டு வரும்போது நம்ம குடும்பத்தில் எந்தவித குறைகளோ கஷ்டங்களோ துயரங்களோ இருக்காது. படிப்படியாக அதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வரும். நம்முடைய சேனல்லே நான் வந்து பௌர்ணமிக்கு செய்ய வேண்டிய சக்தி கலச வழிபாடு நான் வந்து முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த பௌர்ணமியில் பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் அதிகமாக இருக்கும்போது நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன பூஜை கூட 2 மடங்கு 3 மடங்கு நமக்கு அதிக பலன்களை தரக்கூடியது. அதனால தான் மகாலட்சுமி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, சத்யநாராயண பூஜை, கிரிவலம் இது எல்லாமே இந்த பௌர்ணமி தினத்தில் நிறைய பேர் செய்வதை நீங்கள் பார்த்துருக்க முடியும். அதிலும் குறிப்பாக அம்பிகைக்கு குங்கும அர்ச்சனை செய்வது அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு அதிகமான பலன்களை தரக்கூடியது. நம்ம வானத்தில் பார்க்கக்கூடியது சாட்சாத் அம்பிகையோட முகம் எவ்வளவு பிரகாசமாக இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து நிலவு இன்று பிரகாசமாக இருக்கிறது. அதனால இந்த வழிபாட்டை நம்ம இன்னைக்கு செய்யும்போது நிலவு எப்படி பூரணமாக ஒளி வீசிட்டு இருக்குதோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் பூரண ஒளியுடன் எந்தவித மாசு மங்கள் எதுவுமே இல்லாமல் பளிச்சுன்னு நம்ம வாழ்க்கையும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வழிபாடை நம்ம செய்ய போகிறோம். இது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பண கஷ்டத்தை, வறுமையை, கடன்களை நீக்குவதற்காக, அளவில்லாத செல்வம் நம்மளை நோக்கி வரணும், அதற்கான முயற்சிகளை நம்ம போடணும், அதற்கான சூழலை இந்த பிரபஞ்சமும் அம்பிகையும் உருவாக்கி தரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பௌர்ணமி இரவுல நம்ம சந்திரனை வழிபட்டு நம்ம பூஜை அறையில் இந்த 3 பொருள்களை ஒன்றாக வைக்கும்பொழுது நிச்சயம் உங்களை நோக்கி பணம் அசுர வேகத்தில் வந்து சேரும்.
இப்போது நம்ம இந்த வழிபாட்டுக்கு செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு துணி ஒன்று எடுத்துக்கோங்க. மஞ்சளோ பச்சையோ அல்லது சிகப்போ இருக்கலாம்.
டார்க் ஷேடில் வேண்டாங்க, கருப்பு கருநீலம் அதை மாதிரி நீங்கள் எடுக்காதீங்க. இப்படி ஒரு துணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது நல்ல நிலவு வானத்தில் பிரகாசமாக இருக்கணும், அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இரவு 9 மணியோ 10 மணியோ எப்போ வேணாலும் இருக்கலாம். அப்போ உங்கள் பூஜை ரூமில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கையோ கஜலட்சுமி விளக்கையோ நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. இதை மாதிரி ஒரு துணி எடுத்துக்கோங்க. துணியில் நம்ம ஃபஸ்ட்டு வைக்கக்கூடிய முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவானுக்கு உரிய பச்சரிசி. அதை வந்து நம்ம கொஞ்சமாக இதில் வச்சுக்கலாம். நெல் இருந்தாலும் வைக்கலாம், அல்லது பச்சரிசி இருந்தாலும் வச்சுக்கலாம். இவ்வளோண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த பச்சரிசியை வச்சிங்கன்னா போதும். இந்த அரிசி நம்ம வச்சு ஒரு வழிபாடை செய்யும்போது அந்த வழிபாடு சுபிக்ஷம் அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய தாந்திரிக வழிபாடுகளில் பச்சரிசியை நம்ம பயன்படுத்துகிறோம். அதை மாதிரி அச்சதை ரெடி பண்ணுறதுல இருந்து விளக்குக்கு கீழே விளக்கு பூஜை செய்யும்போது அந்த விளக்கை நிற்க வைக்கிறதுக்கு நம்ம இந்த பச்சரிசியை பரப்பி தான் அதற்கு மேலே நம்ம நிற்க வைப்போம். ஆக லக்ஷ்மி கடாட்சம் அன்னலக்ஷ்மியின் அம்சமாக இந்த அரிசி இருக்குது. அதனால இந்த அரிசியை தான் நம்ம முதல் பொருளாக வைக்கிறோம். ஸோ பச்சரிசி எல்லார் வீட்லேயுமே இருக்கும், அதை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம வைக்க வேண்டிய பொருள், இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஜாதிக்காய். ஜாதிக்காய் வந்து பல பதிவுகளில் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். ஜாதிக்காயோட ஆகர்ஷண சக்தி என்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொருத்தரையும் சாதிக்க வைக்கக்கூடிய காய் தான் இந்த ஜாதிக்காய். பழங்காலத்துலலாம் எல்லா கடைகளிலையும் கல்லாப்பெட்டியில் இந்த ஜாதிக்காய் இருக்கும். இப்போ கூட கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வியாபாரம் நல்லா நடக்க மாட்டேங்குது, ரொம்ப மந்தமாக இருக்குது, கஸ்டமர்ஸ்லாம் ரொம்ப குறைஞ்சிட்டாங்க, வருமானம் கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செய்து ஒரே ஒரு ஜாதிக்காயை உங்களுடைய கல்லாப்பெட்டியில் வையுங்க. இந்த ஜாதிக்காயை மட்டும் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுடைய வியாபாரம் வேற லெவலுக்கு முன்னேற்றம் அடையும். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல இந்த ஜாதிக்காயை வைக்கலாம். உங்கள் வீட்டு பேங்க்கு இது லாக்கர் இருக்கும் இல்லையா, பீரோ லாக்கர், அங்கேயும் நீங்கள் ஒரு ஜாதிக்காயை வெறுமனே இப்படி போட்டு வைக்கிறது கூட நல்லது. ஜாதிக்காய் எப்பொழுதும் பணம் வைக்கக்கூடிய இடத்துல, நகை வைக்கக்கூடிய இடத்துல இந்த ஜாதிக்காய் அப்படிங்கிறது இருக்கணும். தன ஆகர்ஷண சக்தியை கொண்டு வரக்கூடியது தான் இந்த ஜாதிக்காய். அதனால இப்ப பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வழிபாடை நம்ம செய்யறோம். அதனால ஜாதிக்காயை தயவு செய்து பக்கத்துல கடை ஏதாவது இருந்ததுன்னா நீங்க வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு ஜாதிக்காய் மட்டுமே போதுமானது. பழசு இருக்குது ஆனால் நல்ல நிலைமையில இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட் அதில் வராது. ஸோ ஜாதிக்காயை ஒன்று வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வைக்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய். இந்த ஏலக்காய் வந்து அவ்வளவு வாசனை இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க.
ஏலக்காயை பற்றி நம்ம பல பதிவுகள் நம்ம போட்டிருக்கிறோம். ஒன்றுமே இல்லை, தினம்தோறுமே உங்கள் பூஜை அறையில் ஒரு தட்டில் எப்பொழுதும் ஒரு 2 ஏலக்காயை வச்சு நீங்கள் பூஜை அறையில் வையுங்க. அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். அதாவது சமையல் அறையில் பயன்படுத்தக்கூடிய பல பொருட்கள் தன ஆகர்ஷண சக்தியை உடையவை. நம்ம அதை சரியாக பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது நம்ம வீட்டில் வரவே வராது. சமையலறை அந்த அக்னி மொழியில் இருக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் சர்க்கரையில் சில பொருள் வைக்கலாம், அரிசியில் சில பொருள் வைக்கலாம், உப்புல சில பொருள் வைக்கலாம், சோம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பெருஞ்சீரகத்தில் சில பொருள் வைக்கும் பொழுது பணம் பல வகையில் நம்மளை வந்து அடையும். நம்ம வந்து பணத்தை இழுக்கக்கூடிய ஒரு காந்தமாக மாறுவோம். இதை வந்து நம்ம மறுக்கவே முடியாது. ஆக இந்த 3 பொருளையும் இதை மாதிரி நீங்கள் மஞ்சள் துணியில வச்சுக்கோங்க. இப்போ அம்பிகையை வழிபாடு செய்து தான் நம்ம இந்த தாந்திரிக முறையை பின்பற்றுகிறோம். அதனால் உங்கள் வீட்டில் உங்களுக்கு எந்த அம்மன் பிடிக்குமோ, சில பேருக்கு வராகி தாயார் பிடிக்கும், சில பேருக்கு பாலாம்பிகை பிடிக்கும், சில பேருக்கு லலிதா திரிபுர சுந்தரி பிடிக்கும், காமாட்சி மீனாட்சி அப்படின்ட்டு சில பேருக்கு மாரியம்மன் ரொம்ப பிடிக்கும். எந்த அம்மனாக இருந்தாலும் அந்த அம்மன் படத்திற்கு முன்பு இதை நீங்கள் வைங்க. இல்லை என்கிட்ட படம்லாம் இல்லை அப்படின்னா மனசில் நினச்சிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு அந்த அம்மனோட உருவத்தையும் பேரையும் மனசில் உச்சரிச்சுக்கிட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவு 108 முறையோ அல்லது 9 முறையோ அந்த 9, 18, 27, 54 அப்படிங்கிற முறையில் நீங்கள் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் வாராகியே நமக, இல்லைன்னா ஓம் வாராகியே போற்றி, ஓம் காமாட்சியே போற்றி, ஓம் லலிதா திரிபுர சுந்தரியே போற்றி, ஓம் மாரியம்மாவே போற்றி, ஓம் அங்காளம்மாவே போற்றி. ஏதாவது ஒரு பேர். இப்போ நான் வந்து எடுத்துக்காட்டுக்கு இத்தனை பேரை சொன்னால் நீங்கள் ஏதாவது ஒரு பேரை மட்டும் உச்சரிச்சிடுங்க. உச்சரிச்சுட்டு இதை வந்து வச்சுட்டு நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டினதுக்கு அப்புறம் இந்த பூக்களெல்லாம் எடுத்துட்டு இதை மட்டும், இந்த 3 பொருட்களை மட்டும் ஒரு மூட்டையாக கட்டுங்க. மூட்டையாக கட்டிட்டு உங்கள் பூஜை அறையிலேயே இதை வந்து நீங்கள் வச்சிடுங்க. சின்ன மூட்டையாக தான் வரும், பூஜை அறையில் வச்சிடுங்க. அது நிரந்தரமாக அங்கேயே இருக்கட்டும். அடிக்கடி மாற்றணும்னு அவசியமே கிடையாது. 3 மாதத்துக்கு ஒரு தடவை இதில் இருக்கிற பொருள் எல்லாத்தையும் கால்படாத இடத்துல கொட்டிட்டு இந்த துணியை மட்டும் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம ஒரு பௌர்ணமி இரவில் அம்பிகையை வழிபாடு செஞ்சு இதை மாதிரி செய்யலாம். ஸோ இன்றைக்கி எல்லாருமே முயற்சி செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.